Hi friends, welcome to our channel. Today நம்ம பார்க்க போகிறது dandruff நீக்கிறதுக்கான 4 அருமையான டிப்ஸை பற்றி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிற ப்ராப்ளம் dandruff தாங்க. பொடுகு வர்றதுக்கான முக்கிய காரணம் தலை வறண்டு போயிருக்கும், இல்லைன்னா தலையில் பூஞ்சை தொற்று ஏற்பட்டிருக்கும். இதை சரி செய்வதற்கான வழிமுறைகளை பார்க்கலாம். டிப் 1, 2 கை நிறைய வேப்பந்தழை எடுத்து ஹாட் வாட்டரில் நைட்டே ஊற வச்சுருங்க. அதை மார்னிங் எடுத்து வேப்பந்தழையை மட்டும் வடிகட்டிட்டு வேப்பந்தழை ஊற வச்ச தண்ணியில் தலையை நல்லா அலசி வந்தீங்கன்னா பொடுகு கண்டிப்பாக வராதுங்க. டிப் 2, எலுமிச்சை சாறை தண்ணியில் சேர்க்காம தலையில் தேய்ச்சி 2 நிமிஷம் ஊற வச்சுட்டு கொஞ்சம் எலுமிச்சை சாறை தண்ணியில் கலந்து அதில் தலை அலசிட்டு வந்தீங்கன்னா பொடுகு தொல்லையே இருக்காது. டிப் 3, பூண்டு நிறையா பேருக்கு பிடிக்காதுங்க. பட் பூண்டில் பூஞ்சை எதிர்த்து போராடுற தன்மை இருக்குது. 3 அல்லது 4 பல்லு பூண்டை மசிச்சு தண்ணீரை கலந்து தலையில் தேய்ச்சி 10 மினிட் கழித்து சாதாரண ஷாம்பு போட்டு தலைக்கு குளிச்சிடணும். இப்படி அடிக்கடி பண்ணிட்டு வந்தீங்கன்னா பொடுகு தொல்லைக்கு உடனடி தீர்வு கிடைக்கும். டிப் 4, கற்றாழை ஜெல் உடம்பு குளிர்ச்சியை தரும்னு உங்களுக்கே தெரியுங்க. கற்றாழை ஜெல்லை தலைக்கு தடவி 15 மினிட்ஸ் கழித்து சாதாரண ஷாம்புல தலையை வாஷ் பண்ணுங்கள். பொடுகு பிரச்சனை உடனே சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.